அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே என்ன விடயம் இலங்கை இந்தியா சார்ந்து அதிகமாக பேசுபொருளாக இருக்கிறது பார்க்கின்ற போது இந்த katchatheevu விவகாரம் தான். இந்த katchatheevu விவகாரமானது குறிப்பாக தேர்தலுக்காக, தேர்தல் பிரச்சாரத்திற்காகத்தான் தூண்டிவிடப்பட்டிருந்தது, எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த katchatheevu மீட்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழ்நாட்டிலே இது இப்போது மாத்திரமல்ல, பல காலமாக இந்த குரல் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் இது சாத்தியமான என்ற விடயமா என்று கேட்டால் உண்மையிலே இது ஒரு கேள்விக்குறிதான். அதாவது இந்த katchatheevu மீட்க முடியுமா என்றால் இது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த katchatheevu சார்ந்து குறிப்பாக ராமநாதபுரம் அந்த சேதுபதி வம்சத்தை சார்ந்தவர்கள், மன்னர் வம்சத்தை சார்ந்தவர்கள் இப்போது வாய் திறந்திருக்கின்றார்கள். அந்த விடயம் பற்றி இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அது மாத்திரமல்லாமல் இந்த katchatheevu மீட்பதற்காக சர்வதேச நீதிமன்றம், ஐநாவினுடைய சர்வதேச நீதிமன்றம் வரையிலே செல்லலாம் என்ற விடயமும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த குறிப்பாக இந்த katchatheevu விவகாரம் இப்போது நான் எதற்காக பேச ஆரம்பித்திருந்த மீனவர்கள் பிரச்சனையிலிருந்து இந்த katchatheevu விவகாரமானது சூடுபிடிக்க ஆரம்பித்திருந்தது. தேர்தலுக்காகத்தான் இது தூண்டிவிடப்பட்டிருந்தது என்று சொல்லப்பட்டாலும் இந்த மீனவர்களுடைய பிரச்சனை தான் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள், இலங்கையினுடைய வடபகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இருவருக்கும் இடையிலே ஏதோ ஒரு பிணக்கை தூண்டிவிடுகின்ற விதமாக இந்த katchatheevu விவகாரம் அதிகமாக கொஞ்சம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் கூட குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த 10 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தாக்கப்பட்டிருப்பதாகவெல்லாம் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அவர்களுடைய வலைகளெல்லாம் அறுத்தறியப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே அப்படி இருக்கின்ற போது இந்த katchatheevu விவகாரம் எதற்காக என்று பார்க்கின்ற போது பல காலமாக இந்த katchatheevu விவகாரம் சூடுபிடித்த விடயமாகவே இருக்கின்றது. தமிழ்நாட்டிலிருந்து இந்த குரல் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கின்றது, katchatheevu மீண்டும் பெற வேண்டும் என்று. குறிப்பாக எதிர்வருகின்ற 19ஆம் தேதி தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டிலே இந்த பொது தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றது. இதற்காக தமிழ்நாட்டிலே வாக்கெடுப்புகள் இடம்பெற இருக்கின்றது. பாஜகவினரானது இந்த விடயத்தை தேர்தல் பிரச்சாரமாக முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக katchatheevu இந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இணைந்துதான் இலங்கைக்கு தாரை வார்த்திருந்தார்கள் 1974ஆம் ஆண்டு என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக பலதரப்பட்ட கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார்கள். அதோடு குறிப்பாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிடுகின்ற போது கூட அவர் குறிப்பிட்ட விடயமானது இந்த கச்சதீவால் தான் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற விடயத்தை எல்லாம் அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. மாறாக இது இந்த இங்கிருக்கின்ற வாக்குகளை, குறிப்பாக இந்த ராமேஸ்வரம் போன்ற பகுதிகள் அங்குள்ள வாக்குகளை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்காக இந்த விடயத்தை அவர்கள் செய்தார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது குறிப்பாக இப்போது இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தைச் சேர்ந்த இந்த சேதுபதி வம்சத்தைச் சேர்ந்த மன்னர்கள், அதாவது மன்னர் வம்சத்திலே இருக்கின்ற இப்போது லட்சுமி நாச்சியார் என்று சொல்லப்படுகின்ற அரசர், அதாவது ராணி அவர்கள் இப்போது வாய் திறந்திருக்கின்றார். அவருடைய மகனும் பேசியிருப்பதாக BBC ஊடாகத்தான் இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. BBC குறிப்பிட்ட அந்த தொகுப்பை தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்ல போகின்றேன். எனவே அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற போது லட்சுமி நாச்சியார் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக இந்த 1974ஆம் ஆண்டு கால பகுதியிலே இந்த இலங்கைக்கு இந்த katchatheevu வழங்குவதற்கு எத்தனிக்கின்ற போது குறிப்பாக இந்திரா காந்தி அவர்கள் அப்போதைய ராமநாதபுர சமஸ்தானத்தினுடைய அரசரை சந்தித்திருந்ததாகவும், அப்போது அதனுடைய அரசராக இருந்தவர் இந்த ராமநாதபுர சேதுபதி தான் அப்போது அரசராக இருந்திருக்கிறார். அவரை சந்தித்ததாகவும் மக்களினுடைய நலனுக்காகத்தான் இதை கொடுக்க போகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காகவும் எங்களுடைய இந்தியர்களுடைய நலனுக்காகத்தான் இதை கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையில் அவர்கள் கேட்டுக்கொண்டார் என்றும், அதனால் தான் அங்கே ராமநாதபுர சேதுபதி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதை முழு மனதோடு, அதற்கு தடை விதிக்காமல் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியாகத்தான் அந்த பகுதி இருந்ததாகவும், katchatheevaanadhu மரைக்காயர்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் தங்களிடம் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயத்தை BBC வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த katchatheevu விவகாரமானது இப்போதுதான் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த விடயம் நன்மைக்கென்று கேட்டதால் தான் அப்போது வழங்கியதாகவும், இப்போது இந்த மீனவர்கள் பிரச்சனை அல்லது மீனவர்கள் இதனால் எங்களுடைய மீனவர்களுக்கு இது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றால் இதற்கு நாங்கள் குரல் கொடுக்க தயாராக இருக்கின்றோம். இதற்கு தானும், அதாவது இந்த லட்சுமி நாச்சியார் அவர்களும் அவருடைய மகனாக இருக்கின்ற இப்போது அந்த வம்சத்தை சேர்ந்த, அதாவது ராமநாதபுர சேதுபதி வம்சத்தைச் சேர்ந்த இந்த நாகேந்திர சேதுபதி அவர்களும் இதற்கு குரல் கொடுக்க போவதாகவும், இதற்கு யாரோடும் இணைந்து தாங்கள் செயற்பட தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருப்பதாக இந்த BBC இந்த விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயமானது இப்போது இந்தியாவிற்குள்ளே தான் மட்டுப்பட்டு நின்று என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக இது சார்ந்த இந்த katchatheevu சார்ந்த புத்தக நூல் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்ற ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த விடயத்தை சர்வதேச நீதிமன்றம் வரையிலே கொண்டு சென்று சர்வதேச நீதிமன்றத்தினூடாக, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நெதர்லாந்தில் இருக்கின்ற சர்வதேச நீதிமன்றத்தினூடாக இதற்கு தீர்வை பெற்றுக்கொண்டு katchatheevu மீளப்பெறலாம் என்ற அடிப்படையிலே அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருப்பதாகவும் இந்த BBC செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கை சார்ந்து இது என்ன விடயம் பேசப்படுகின்ற போது, என்ன விடயம் பேசப்படுகின்ற என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி குறிப்பிட்டிருக்கின்றார், இது ஏற்கனவே முடிந்து போன விடயம், 50 ஆண்டுகளுக்கு முன்னரே முடிந்து போன விடயம், அரசியலுக்காக இதை தூண்டி விடாதீர்கள் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இதிலே குறிப்பாக இலங்கையினுடைய இந்தியாவுக்கான முன்னாள் வெளியுறவு தூதுவராக இருந்த ஓஸ்டின் பெர்னாண்டோ அவர்களும் குறிப்பிடுகின்ற போது, குறிப்பாக இந்தியா இந்த விடயத்தை தேர்தலுக்காக இப்போது தூண்டி விடுகின்றார்கள், ஆனால் இது சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது, எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் இந்த விடயத்தை தூண்டிவிட்டு யாருமே சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது, எனவே இதை இலங்கை இந்திய அரசுகள் பேசி தீர்க்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக இலங்கை அரசு இந்தியாவினுடைய அழுத்தத்துக்கு இணங்க இதை katchatheevu இந்தியாவுக்கு கொடுப்பார்களாக இருந்தால் அந்த அரசு அப்படியே தோற்கடிக்கப்படும். குறிப்பாக தேர்தலிலே வாக்குகளிலே அவர்களுக்கு மிக பெரும் அடி சரிவை சந்திப்பார்கள். எனவே இந்த விடயத்தை நன்கு கவனித்து செயற்பட வேண்டும். அத்தோடு இந்தியாவால் வழங்கப்பட்ட விடயம் அது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அது கடந்து விட்டது. எனவே இதை இப்போது ஒரு பேசுபொருளாக மாற்றுவது எந்த அளவுக்கு சாத்தியம் என்ற அடிப்படையில் அவரும் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போ இந்த katchatheevu விவகாரம் சார்ந்து அதே BBC செய்தி வெளியிடுகின்ற போது இந்த katchatheevu இந்த அந்தோனியார் தேவாலயத்தை கட்டிய அந்த வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் இப்போது ஒரு தகவலை தெரிவித்திருப்பதாகவும், அதாவது ஜெரோம் என்பவர் தான் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே அவர் குறிப்பிடுகின்ற போது இந்த katchatheevaanadhu இந்தியாவுக்கு சொந்தமானதான், இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. இந்த பகுதியில் 1910ஆம் ஆண்டு கால பகுதியிலே இந்த சீனி குப்பன் மற்றும் அந்தோணி பிள்ளை ஆகியோரால் அங்கே அந்தோனியார் தேவாலயம் அமைக்கப்பட்டு அது புனரமைக்கப்பட்ட விடயமெல்லாம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த katchatheevu 74ஆம் ஆண்டு இலங்கைக்கு வழங்கப்பட்டிருந்தது, ஒப்பந்த அடிப்படையில் இலங்கைக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த katchatheevu இப்போது மீட்க வேண்டும் என்ற குரல் எழுப்பப்பட்டிருக்கின்றது. katchatheevu மீட்பதால் மாத்திரம் மீனவர்களுடைய பிரச்சனை தீர்ந்து விடாது என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மைதான் அது. katchatheevu பெற்றுக்கொள்வது, katchatheevu என்பது ஒரு அரசியல் மாயையாக இப்போது மாற்றி வருகின்றார்கள். katchatheevu பெற்றுக்கொள்வதால் மீனவர்களுடைய பிரச்சனை தீர்ந்து விடாது என்பது 100க்கு 100% உண்மையான விடயம். மாறாக இலங்கை இந்திய அரசு தலையிட்டு மீனவர்களுடைய பிரச்சனையை நன்கு பேசி ஆராய்ந்து என்ன செய்யலாம் என்று இரு நாட்டு அரசுகளும் தீர்மானம் எடுத்தால் தான் மீனவர்களுடைய பிரச்சனை தீருமே ஒழிய katchatheevu மீள பெற்றுக் கொண்டால் நிச்சயமாக இந்த மீனவர் பிரச்சனை தீராது. அதோடு katchatheevu எதற்காக இலங்கைக்கு இந்த katchatheevu எதற்காக இந்தியா கொடுத்தார்களோ, அதாவது இந்த பாகிஸ்தான், சீனா போன்றவர்களோடு நல்லுறவை இலங்கை பேண ஆரம்பிக்கின்றது. அதோடு இந்தியா தனிமைப்படுத்தப்படுகின்றது. மேற்குலகம், சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு எதிரியாக இந்த 70ஆம் ஆண்டு கால பகுதியில் உருவாகி வருகின்றார்கள். எனவே அண்டை நாடுகள் தங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பாக இந்த katchatheevu வந்து இலங்கைக்கு தாரை வார்த்திருந்தார்கள் இந்தியா. அப்படி இருக்கின்ற போது எதற்காக அதை கொடுத்திருந்தார்களோ மீளப்பெறுகின்ற போது அந்த விடயம் நிச்சயம் இடம்பெறும். காரணம், இந்தியாவுடன் இருக்கின்ற நல்லுறவு முறிந்து ஒருவேளை சீனாவுடனும் அதே போன்று மேற்குலகத்துடனும் பாகிஸ்தானும் இருக்கின்ற நல்லுறவானது அதிகரிக்கலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே எதற்காக கொடுத்தார்களோ, எது நடந்துவிடக்கூடாது என்று இந்தியா கொடுத்ததோ அது நடந்துவிடும் katchatheevu மீளப்பெறுவதற்காக. அப்படி இருக்கின்ற போது இந்த இந்திய அரசானது katchatheevu விவகாரம் சார்ந்து இதுவரையிலே இலங்கை அரசோடு ஒரு துளி பேச்சுவார்த்தை எனும் நடத்தவில்லை. மாறாக இந்தியாவிற்குள்ளே அது சார்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய இலங்கை அரசாங்கத்தோடு இதுவரையிலே பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. இதுதான் உண்மையான விடயம். ஆனால் இந்திய மக்களை நம்ப வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 5 வருடங்களாக katchatheevu மீட்பது சார்ந்த விவகாரம் இப்போது நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆட்சியாளர்கள் சிறப்பாக இருந்தாலும், சிறப்பான ஆட்சிகளை நடத்தினாலும் எது உண்மை எது பொய் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதோடு இந்த மீனவர் பிரச்சனை, மீனவர்களுடைய பிரச்சனை என்பது காலகாலமாக இருக்கின்றது. ஆனால் இந்த மீனவர் பிரச்சனை என்பது இந்த katchatheevu இருக்கின்ற போதும் அதற்கு முன்னரும் இருந்ததில்லை. மாறாக இப்போதுதான் இது அதிகமாக தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றது. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான் இந்த மீனவர் பிரச்சனை என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இங்கிருக்கிற மீனவர்கள் எதற்காக ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள் என்றால், அங்கிருந்து வருகின்ற இழுவை மடி படகுகளை தங்களுடைய வலைகள் அறுக்கப்படுகின்றது, தங்களுடைய கடல்சார் உபகரணங்கள் எல்லாம் சேதப்படுத்தப்படுகின்றது. எனவே இழுவை மடி படகுகளை தடை செய்யுங்கள் என்ற அடிப்படையிலே இவர்கள் இங்கே ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்கின்றார்கள். அங்கிருக்கின்ற மீனவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், குறிப்பாக இலங்கை கடலில், அதாவது katchatheevu கடற்பரப்புக்குள்ளே நுழைகின்ற போது இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுகின்றோம், இலங்கை கடற்படை கைது செய்கின்றது, சிலரை சுட்டுக்கூட இருக்கின்றார்கள். எனவே இது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம்தான். அதாவது அங்கிருந்து வருகின்றவர்களை எச்சரித்து அனுப்பலாம், அல்லது இதற்குள்ளே வரக்கூடாத சட்டங்களை போடலாம், அல்லது ஏதாவது சட்டங்களை உருவாக்கலாம். அப்படி இருக்கின்ற போது அவர்களை சுடுவதோ தாக்குவதோ என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அப்படியான விடயங்களை இலங்கை கடற்படை செய்கின்றார்கள். எனவே katchatheevu மீட்க வேண்டும் என்று அங்கே அவர்கள் அந்த புறத்தில் இருந்து கொண்டு போராட்டங்களை மேற்கொள்கின்றார்கள். எனவே இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
katchatheevu மீட்பது மீட்காது விடுவது அது இரண்டாம் தரப்பு, அது இந்திய அரசினுடைய திட்டமாக இருக்கலாம். மீட்டாலும் பிரச்சனை இல்லை, மீட்காவிட்டாலும் பிரச்சனை இல்லை. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழர்கள் மத்தியிலே அது சார்ந்த எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அப்படி இருக்கின்ற போது குறிப்பாக இந்த katchatheevu என்ற விடயத்தை கையிலே எடுப்பது ஏன் என்று பார்க்கின்ற போது மீனவர்கள் பிரச்சனை தான். எனவே மீனவர்கள் அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் இரண்டு அரசுகளுக்கும் அழுத்தம் கொடுப்பதன் மூலம்தான் இதற்கு தீர்வை பெற்றுக் கொள்ளலாமே ஒழிய katchatheevu மீட்பதால் இதற்கான தீர்வு வந்து விடுமா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எனவே இப்போது இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தைச் சேர்ந்தவர்கள் இப்போது வாய் திறந்திருக்கின்றார்கள். குறிப்பாக அதிலும் அதை சார்ந்து ஒருவர் புத்தகம் எழுதி இவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இதை நாங்கள் சர்வதேச நீதிமன்றம் வரையிலே கொண்டு சென்று தீர்ப்போம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம், katchatheevu விவகாரம் இத்தோடு முடிந்துவிடப் போகின்றதா அல்லது இந்தியாவுடைய மத்திய அரசு எப்படி இப்போது தமிழ்நாட்டிற்குள்ளே இந்த பிரச்சாரமாக இதை முன்வைத்தார்களோ அதை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து இலங்கையிடம் மீண்டும் katchatheevu பெற்றுக்கொள்ளப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் அந்த katchatheevu பெற்றுக்கொள்கின்ற போது இலங்கை இந்திய உறவு நிலையிலே மிக பெரும் விரிசல் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஆனால் இந்திய அரசு இதை செய்கின்ற போது அல்லது அவர்கள் பெற்றுக்கொள்கின்ற போது எந்த அளவுக்கு பெற்றுக்கொள்வார்களா என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.